ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன சின்ன வியாதிகளுக்கு கூட நம்ம நிறைய டேப்லெட் போட்டு பழகிட்டோம். கொஞ்சம் கிச்சன் பக்கம் போனோம்னா அங்க இருக்கக்கூடிய அஞ்சரை பெட்டியில இருக்கக்கூடிய இன்கிரீடியன்ஸ் நம்மள பல வியாதிகள்ல இருந்து காப்பாத்தும். அப்படி ஒரு இன்கிரீடியன்ட் தான் மிளகு. மிளகு டெய்லியும் எடுத்துக்கிறதுனால என்னெல்லாம் பெனிஃபிட்ஸ் கிடைக்குதுன்னு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். பத்து மிளகு இருந்தா போதும், பகைவன் வீட்டுல கூட சாப்பிடலாம்னு சொல்லுவாங்க. இந்த மிளகுல அவ்வளவு சக்தி இருக்கு. ஜீரண சக்தியை அதிகப்படுத்துது. மிளகு சாப்பிடும்போது இதுல இருந்து வரக்கூடிய ஹைட்ராலிக் ஆசிட் ரிலீஸ் ஆகும்போது நம்மளோட ஜீரண சக்தியை அதிகப்படுத்துது. பலவிதமான நோய்கள்ல இருந்து நம்மளை பாதுகாக்குது. மிளகு சாப்பிடும்போது ரிலீஸ் ஆகக்கூடிய ஹைட்ராலிக் ஆசிட் நம்மளோட உள்ளுறுப்புகளை சுத்தமா வச்சுக்குது. குடல் புற்றுநோய் மாதிரியான பல வகை புற்றுநோய்கள்ல இருந்து பாதுகாக்குது. நீங்க என்ன சாப்பிட்டாலும் அதோட ஃபுல் நியூட்ரிஷன்ஸ் கிடைக்கணும்னா உணவு ஃபுல்லாவே அப்சர்வ் ஆகணும். மிளகு எடுத்துக்கும் போது உங்களோட ஃபுல் நியூட்ரிஷன்ஸுமே நம்ம உடம்புக்கு கிடைக்கும். டெய்லி நைட் பால், மஞ்சள், மிளகு சேர்த்து எடுத்துட்டு வரும்போது கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம் வராம பாத்துக்கும். நுரையீரல் பகுதியும் ஜீரண உறுப்புகளையும் நல்லா சுத்தம் செய்யறதுனால சிவியரான கோல்டு மாதிரியான பிரச்சனைகள் வராம பாத்துக்கும். இதுல இருக்கக்கூடிய rich antioxidants, carotenoids, vitamin A cancer வராம பாத்துக்குது. ஃபிட்டா இருக்கணும், ஹெல்தியான வெயிட்டை மெயின்டைன் பண்ணணும்னு நினைக்கிறவங்க டெய்லி மெனுல பெப்பர் எடுத்துக்கலாம். இது பாடியோட மெட்டபாலிசத்தை இம்ப்ரூவ் பண்றதுனால வெயிட் லாஸ்க்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். எவ்வளவு சாப்பிட்டாலும் ஈஸியா ஜீரணிக்க ஹெல்ப் பண்ணும். மிளகுல முக்கியமான சத்துக்களான விட்டமின் ஏ, இ, கேன்னு சொல்லக்கூடிய சத்துக்கள் இருக்கு. இது நம்ம ஸ்கின்னை ஹெல்த்தியா வச்சுக்க ஹெல்ப் பண்ணும். டெய்லியும் நீங்க மிளகு எடுத்துட்டு வரும்போது ஒரு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். தோல் வியாதியா இருந்தாலும் சரி, தோல் சுருக்கமா இருந்தாலும் சரி, எல்லாத்தையுமே சரி செய்யக்கூடியது. சில பேர் பாத்தீங்கன்னா சின்ன வயசுலயே ரொம்ப வயசான மாதிரி ஒரு தோற்றம் இருக்கும். அவங்க எல்லாருமே ஒரு ஒரு மாசம் தொடர்ந்து மிளகு எடுத்துட்டு வரும்போது உங்களோட ஸ்கின்ல நல்ல ஒரு சேஞ்சஸ் தெரியும். முடி கொட்டுறதுக்கு ஒரு முக்கியமான ரீசன் டேண்ட்ரஃப். தயிர்ல கொஞ்சம் பெப்பர் போட்டு ஹேர் பேக்கா யூஸ் பண்ணிட்டு வந்தீங்கன்னா இந்த டேண்ட்ரஃப் நல்லாவே கண்ட்ரோல் ஆகும். டூ மச்சா எடுத்துக்க கூடாது, கொஞ்சம் கம்மியான அளவுல எடுத்துக்கணும். ரொம்ப டிப்ரெஷனா இருக்கும்போது ஒரு நாலஞ்சு மிளகு எடுத்து சாப்பிட்டு பாருங்களேன், உடனே டிப்ரெஷன் லெவலை கம்மி பண்ணும். ஏன்னா சாப்பிடும் போது வெளியாகக்கூடிய கெமிக்கல்ஸ் மூளையை நல்லாவே அமைதிப்படுத்தும். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளாவே சளி இரும்பல் பிரச்சனை, நெஞ்சு சளி இருக்குன்னா டெய்லியும் பெப்பர் எடுத்துக்கலாம். நுரையீரல் பகுதியை நல்லாவே சுத்தம் செய்யும். ஜாயிண்ட் பெயின் எதனால வருது? கால்சியம் கம்மியா இருக்கிறதுனாலதான் வருது. பெப்பர் நீங்க ரெகுலரா எடுத்துட்டு வரும்போது கால்சியம் அப்சர்ப்ஷனை அதிகப்படுத்துது. இதனால உடம்புக்கு தேவையான கால்சியம் கிடைக்குது. மூட்டு வலி இருக்கிறவங்க, மூட்டு தொடர்பான பிரச்சனைகள் இருக்கவங்க டெய்லியும் பெப்பர் கொஞ்சம் எடுத்துட்டு வரலாம். மிளகுல இருக்கக்கூடிய பைப்பரின் சொல்லக்கூடிய சத்துக்கள் பிரெயினை ஹெல்தியா வச்சுக்க ஹெல்ப் பண்ணுது. டீஜெனரேட்டிவ் டிசீஸ், அல்சைமர் மாதிரியான டிசீஸ் வராம பாத்துக்குது. ரத்தத்துல பிபி, சுகர், கொலஸ்ட்ரால் அதிக அளவுல இருக்கிறவங்க டெய்லியும் பெப்பர் எடுத்துக்கலாம். இந்த பிரச்சனைகள் எல்லாத்தையுமே சரி செய்யும். அது மட்டும் இல்லாம செல் டேமேஜ் ஆகுறதுல இருந்து காப்பாத்தி புது செல்ஸை ப்ரொமோட் பண்ணவும் ஹெல்ப் பண்ணுது. டெய்லி டயட்ல பெப்பர் எடுத்துக்கிறதுனால நம்ம குடல்ல இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியாவை அதிகப்படுத்துது. டெய்லியும் உங்களோட டயட்ல கண்டிப்பா பெப்பர் எடுத்துக்கோங்க. இந்த வீடியோ ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். பாய்.